லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம். வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம கூட அரசியல் ரீதியாக உரையாடுறதுக்காக இணைந்திருப்பவர் naam tamilar கட்சியின் வழக்கறிஞர் பிரிவின் மாநில செயலாளருமான அண்ணாநகர் சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளருமான சங்கர் அவர்கள் நம்முடைய இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
நன்றி நன்றி.
ஆமாம், என்ன நடக்குது? நம்ம நேரடியாக முக்கியமான கேள்விக்கே போயிடும். நிறைய பேர் கேட்க கூட செஞ்சுருந்தாங்க கமெண்ட் பாக்ஸில், பின்னூட்டத்தில். airportmoorthy என்ன தான் ஆனார், என்ன சீமான் போய் பார்த்தாரா இல்லையா, என்ன நடக்குது அவருக்கு, எல்லாரும் இப்படி விட்டுக்கிட்டு இருக்கீங்களேன்னு நிறைய கமெண்ட்டுகள் வந்துச்சு உங்களுடைய பேட்டிகளில் கூட. என்ன தான் நடக்குது?
அதாவது திரு airportmoorthy அவர்கள் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்ட பிறகு நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்தது என்னன்னா, அந்த குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டாலும் அட்வைசரி போர்டு அதனுடைய அறிவுரை கழகத்தினுடைய உத்தரவின்படி அவர் வந்து கண்டிப்பாக விடுவிக்கப்படுவார்.
ம்
ஏன்னா இது எல்லாருக்குமே தெரியும், உலகத்துக்கே தெரியும் அது எவ்வளோ வந்து அப்பட்டமான ஒரு மிக அப்பட்டமான ஒரு வழக்கு, பழி வாங்குவதற்காகவே ஒரு வேறு ஒரு கூட்டணி கட்சியினுடைய தலைவரை திருப்திப்படுத்துவதற்காக போலீசாரால் போடப்பட்ட பொய் வழக்கு.
ம் ஊடகங்கள் முன்னாடி எல்லா
அந்த வழக்கின் அடிப்படையில் அவர் வந்து குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டார் என்பது எல்லாருக்குமே தெரியும்.
ம்
ஆகவே எங்களுடைய பெரும் நம்பிக்கை என்ன இருந்ததுன்னா, அந்த அறிவுரை கழகம் இந்த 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 மாதிரியான அந்த பின்னணி, இந்த இந்த கைதினுடைய பின்னணியை வந்து கருத்தில் கொண்டு கண்டிப்பாக வந்து அவர் வந்து விடுதலை செய்யப்படுவார், அவர் மீது போடப்பட்ட அந்த குண்டர் சட்ட உத்தரவு ரத்து செய்யப்படும் அப்படின்றதான் நாங்கள் வந்து பெரிய நம்பிக்கையோடு இருந்தோம்.
ம் ம் ம்
ஆனால் துரதிருஷ்டவசமாக அது நடைபெறவில்லை.
ம்
அந்த அறிவுரை கழகம் வந்து அவர்கள் உரிய உத்தரவை பிறப்பிக்கவில்லை.
ம்
அவர்கள் வந்து அந்த குண்டர் சட்டம் தடுப்பு சட்டம் போடப்பட்டதை வந்து ரத்து செய்யவில்லை.
என்ன காரணம் சொல்கிறாங்க?
இல்லை, அது என்னன்னா அது வந்து வெளிப்படையான உத்தரவாக வெளியில் வராது. அதுக்கான அவங்க வந்து அவங்க அது உள்ளே இருக்கிறது என்னன்னா, என்ன காரணத்துக்காக வந்து அது வந்து குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்டாலும் இல்லை குண்டர் சட்டம் வந்து அவங்க வந்து அந்த அனுமதி கொடுத்தாலும் அதுக்கான காரணங்களை விளக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம் தொடர்ந்தாலும்
ஏன்னா அது வந்து ஒரு இன்டர் டிபார்ட்மெண்டல் கம்யூனிகேஷன்ஸ் தான்.
ஓ
அது வந்து வெளிப்படையாக வந்து அந்த மற்ற நீதிமன்றங்களில் தீர்ப்புகள் வெளிப்படையாக வரா மாதிரி அங்கே வந்து வெளிப்படையாக வராது.
ம் ஓ ம் ஓ யாரெல்லாம் இருப்பாங்க அந்த அறிவுரை கழகத்தில்?
3 உயர்நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதிகள் 3 பேர்.
ம்
நீதிபதி மோகன்ராம் அவர்கள், அவர் தான் அந்த அறிவுரை கழகத்தினுடைய சேர்மன்.
ம்
நீதிபதி அக்பர் அலி மற்றும் நீதிபதி வாசுகி அவர்கள், இவர்கள் தான் அந்த அறிவுரை கழகத்தினுடைய உறுப்பினர்கள்.
ம் ம் ம்
அன்றைய தேதியிலே அந்த அறிவுரை கழகத்தில் திரு airportmoorthy அவர்கள் அந்த கொண்டு வந்து நிறுத்தப்பட்ட அந்த நாளிலே திரு மோகன்ராம் அவர்கள் அன்று அவர் வந்து அந்த குழுவில் இல்லை.
ம் ம்
அன்று வேறு ஏதோ காரணங்களால் அவர் வரவில்லை.
திரு அக்பர் அலி அவர்களும் திரு வாசுகி அவர்களும் தான் வந்து அந்த வழக்கை அன்று விசாரித்தார்கள். அதன் பிறகு வந்து என்ன அந்த தரப்பிலே திருமதி ஏர்போர்ட் மூர்த்தியுடைய அவரோட மனைவி அவர்களும் வந்து கூட வந்து நடந்த சம்பவங்கள் இது அத்தனையுமே வந்து விளக்கி சொல்லப்பட்டது.
ம்.
அதனால் தான் நாங்கள் பெரிய நம்பிக்கையோடு இருந்தோம், கண்டிப்பாக வந்து எங்களுக்கு சாதகமான ஒரு முடிவு வரும் அப்படின்னு. பட் துரதிருஷ்டவசமாக அந்த ஒரு முடிவு வரல.
ம்.
அடுத்து உயர்நீதிமன்றத்தில் அந்த
ம். அது அரசு தரப்பில் எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா? அதில் அரசு தரப்பு பங்கேற்குமா இல்லை இவர் மட்டும்தான்?
இல்லை, அரசு தரப்பு அங்கே வந்து கோர்ட் மாதிரி நடக்காது. அங்கே வந்து அவங்க என்ன சம்பவங்கள், இதனுடைய பின்னணி என்ன என்பதை மட்டும் கேட்டுப்பாங்க.
ம்.
அதன் பிறகுதான் அவங்க முடிவு.
ம்.
அதாவது என்னன்னா, இந்த குண்டர் தடுப்பு சட்டம் தவறாக பயன்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அந்த அறிவுரை ஏற்படுத்தப்பட்டது.
ம். அறிவுரைகள். ஆ.
அந்த அந்த நீதிபதிகள் தான் வந்து தவறாக வந்து பயன்படுத்தப்பட தெரிந்தால், அப்பட்டமாக தெரிந்தால், அதற்கான உரிய சாட்சியங்கள் இருந்தால் உடனடியாக அதை ரத்து செய்வாங்க.
ம். ஓ.
ஆனால் இந்த வழக்கிலே வந்து ரத்து செய்யப்படவில்லை.
ம்.
அதனால் நாங்கள் என்ன உயர்நீதி
ஏன் அந்த சாட்சியங்கள்லாம் போதுமானதா இல்லையா? அந்த ஊடகங்கள் எல்லாருமே.
இல்லை, அதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது வெளிப்படையாக வந்து இப்போது ஒரு தீர்ப்புன்னா வெளிப்படையாக வரும்போது அதுக்கு காரணங்கள் சொல்லுவாங்க. ஏன் நாங்கள் வந்து இதை நிராகரித்தோம், இல்லை ஏன் ஏற்றுக்கொண்டோம் என்ற ஒரு காரணங்கள் சொல்லுவாங்க.
ம். ஆ.
ஆனால் இது வெளிப்படையாக வரக்கூடிய தீர்ப்பு அல்ல.
ம்.
அது வந்து அவங்களுடைய டிஸ்கிரிஷனரி பவர்.
சரி, சரி.
அது வந்து ஏன் வந்து வந்து மறுத்தாங்க அப்படின்றதுக்கான காரணங்கள்லாம் எழுதணுன்ற அவசியம் கிடையாது.
அவங்க அந்த ஓ! சரி.
அது வெளியிலையும் வராது. அது நேரடியாக தலைமைச் செயலகத்தினுடைய உள்துறையினுடைய அந்த அலுவலகத்துக்கு தான் அந்த கோப்புகள் உடனடியாக சென்றுவிடும்.
ம். ம்.
ஆகவே அது வந்து வெளிப்படையாக வந்து தரமாட்டாங்க. ஆகவே அன்று வந்து என்னென்னா, அறிவுரை கழகத்திலே நாங்கள் இருந்த எதிர்பார்த்தபடி வந்து எங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரவில்லைன்னு உயர்நீதிமன்றத்திலே அந்த வழக்கை வந்து தீவிரப்படுத்தி நாங்கள் நடத்த முயற்சித்தோம்.
ம்.
அதாவது என்னென்னா, அந்த உயர்நீதிமன்றத்திலே இந்த வழக்கு முதல், அதாவது அவருடைய சில மருத்துவ காரணங்களுக்காக முதலிலே எடுத்து நடத்த வேண்டும் அப்படின்ற ஒரு இடைக்கால மனு தாக்கல் பண்ணோம். அந்த மனு வந்து விசாரணைக்கு வந்து ஏற்கப்பட்டது. அந்த மனு தான் இன்று வந்து விசாரணைக்கு வந்தது. இன்றைய தினம் விசாரணைக்கு வரும் வந்து நாங்கள் வந்து இந்த வழக்கினுடைய பின்னணி வந்து சொல்லும் போதே அரசு தரப்பு வழக்கம் போல அவர்களுக்கு நோக்கமே வந்து எந்த காரணத்துக்குன்னு இவர் உடனடியாக வெளியே வந்து, ஆமாம், சிறையிலிருந்து வெளியே வந்துவிடக்கூடாது என்பதில் மிக தீவிரமாக அரசு செயல்படுகிறது.
airportmoorthy வெளியே வந்துடக்கூடாது. ம். ம். ம்.
அதுவும் சென்னை மாநகர காவல்துறை அதில் மிக மிக வந்து அதீத அக்கறை.
ம்.
அதே மாதிரி பல்வேறு வழக்குகளில் இவங்க அக்கறை காட்டியிருந்தால் ஏகப்பட்ட வந்து வழக்குகளை இவங்க தீர்வு கண்டிருக்கலாம், சட்ட ஒழுங்கை பாதுகாத்திருக்கலாம், இவர்கள் வந்து இப்போ அதாவது பல குற்றச்செயல் தடுத்திருக்கலாம்.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனையே. ம்.
ஆனால் இவர்கள் இதில் காட்டுற அக்கறையை நீங்கள் எந்த வழக்குலையும் நீங்கள் இது வரைக்கும் நான் பார்க்கவே இல்லை.
ம். ம்.
இன்று அரசு தரப்பு வழக்கறிஞர் வினோதமான ஒரு காரணத்தை வந்து சொல்லி வந்து எங்களுக்கு அவகாசம் தேவை அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
ம்.
என்னன்னா, இவருக்கு மேலே வேற ஏதாவது வழக்குகள் இருக்கா?
ம்.
ஸோ நீங்கள் இந்த 3 மாசமா இது கண்டே பிடிக்கல இது வரைக்கும்.
ம். ம்.
இப்போ சொல்றாரு.
ம்.
அதை பற்றியா விவரங்களை சேகரிப்பதற்கு எங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவை, ஆகவே எங்களுக்கு வந்து நீங்கள் கால அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொல்லி.
ம். ம். ஓ! இப்ப எத்தன வழக்குகள் சேர்த்து அவர் மேல குண்டாஸ் போட்டு?
அவர் மேலே இருக்கிறது ஒரே ஒரு வழக்கு தான், அது கூட ஒரு சாலை மறியல் வழக்கு, அது தவிர எதுவுமே கிடையாது.
ம். ம். ம்.
ஏற்கனவே அவர் சம்பந்தமே இல்லாமல் வந்து ஒரு வழக்கிலே அவர் வந்து அவர் இதுக்காகவே குண்டர் தடுப்பு சட்டத்தை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகவே ராயப்பேட்டை காவல் நிலையத்தில் அவர் மீது அவர் சம்பந்தம் இல்லாத ஒரு எஃப்ஐஆர், அந்த எஃப்ஐஆர்ல இவருடைய பெயரும் சேர்க்கப்பட்டு இவரை தான் வந்து நீதிமன்றத்தை சைதாப்பேட்டையினுடைய நீதிமன்றத்துக்கு வந்து கொண்டு செல்லும் போது நீதிபதி ஆவணங்களை பார்த்து அவருக்கும் இதுக்கும் எந்த துளி சம்பந்தமும் இல்லை, அதற்கான எந்த ஆவணமும் இல்லை, ஆகவே நான் வந்து அவருக்கு நீதிமன்ற காவலுக்கு அனுப்ப முடியாது என்று அவர் வந்து அந்த ரிமாண்ட் அப்ளிகேஷன் டிஸ்மிஸ் பண்ணி அனுப்புறார்.
ம்.
அந்த ஒரு வழக்கு தான். அது என்ன, இதன் பிறகு கைது செய்யப்பட்ட பிறகு அந்த வந்து ஏற்கனவே இருந்த ஒரு வழக்கில் சேர்த்து அதுவும் நீதிமன்றம் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்போ இந்த சூழ்நிலையில தான் இப்போ இன்னைக்கு வினோதமாக அரசு தரப்பு வழக்கறிஞர் எனக்கு வந்து மற்ற விவரங்களை வந்து நாங்கள் வந்து சேகரிக்கணும், அதுக்கு வந்து டைம் கொடுங்க அப்படின்னு சொன்ன தொட்டு அது மீண்டும் வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
அவர் என்ன உயர்நீதிமன்றம் என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வழக்கை வந்து இறுதி விசாரணையை நாங்கள் வந்து எடுத்துடுறோம், இதில் வந்து ஏன்னா நாங்கள் வந்து இது தாமதிக்க வாய்ப்புகள் ரொம்ப குறைவு, ஏனென்றால் இறுதி விசாரணையை நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் வந்து தள்ளி வச்சிருக்காங்க.
ம். ஓ! இதுக்கப்புறம் கால தாமதிக்க முடியாது. ம். ம்.
இல்லை ஒட்டுமொத்தமாக இவங்களுடைய ஒரே நோக்கம், அதாவது இந்த வருடத்துக்குள் இந்த டிசம்பருக்குள் airportmoorthy அவர்கள் எக்காரணத்தை கொண்டும் சிறையிலிருந்து வெளியே வந்துடக்கூடாது.
ம். வெளிய வரக்கூடாது. ஓ! சரி, வெளிய வந்து எப்படியும் 6 மாசம் உள்ள வச்சிட முடியாதுல்ல?
ஏன்னா
அது பொதுவா குண்டாஸ்ல வந்து 6 மாசம் இல்லையா?
ஆமாம், இல்லை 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 ஒரு 12 மாதங்கள் அந்த டிடென்ஷன் ஆர்டர் என்பது 12 மாதங்கள்.
ஓ! ஓ!
நம்ம வந்து அந்த ஹெச்இபி ஃபைல் பண்ணும்போது வந்துன்னா அந்த நீதிமன்றங்கள் வழக்கமாக அவங்க ஒரு நடைமுறை வச்சுருக்காங்க பல்வேறு காலகட்டங்களே. என்னென்னா வந்து ஒரு 4 மாதம் இல்லை 5 மாதங்கள் நிறைவுற்ற பிறகு ஒரு பேலன்சிங் சிஸ்டமாக தான் நீதிமன்றம் பார்க்கும்.
ம்.
சரி, இவருடைய தனிப்பட்ட லிபர்ட்டி, இவருடைய சுதந்திரம், அதையும் நாம் கவனிக்கணும். அரசு வந்து இப்படி ஒரு உத்தரவு இவர் மேலே இத்தனை குற்றவாளி இருக்கும்போது இவர் மேலே போடணும், அப்போ இவர் மேலே மீண்டும் குற்றம் செய்ய ஈடுபடுவார்ன்ற எண்ணத்தில் தான் அது போடப்பட்டது. ஆகவே இது ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணுற விதமாக என்ன பண்ணுவோம், ஒரு 4 மாதம் 5 மாதம் வந்து கம்ப்ளீட் ஆன பிறகு அந்த உத்தரவை வந்து ரத்து பண்ணும் நீதிமன்றம்.
ஓ!
ஆனால் சில வழக்குகளே, அதுவும் இந்த மாதிரி அப்பட்டமான பொய் வழக்குகள் அரசாங்கமே தனி கவனம் எடுத்து நடத்தக்கூடிய சில வழக்குகளை ஏதாவது ஒரு காரணம் சொல்லி சொல்லி இவங்களை வந்து தேதி வாங்குறது, அதன் மூலம் இவங்களுக்கு நல்லா தெரியும் அந்த உத்தரவு கண்டிப்பாக வரதான் போகுது.
ம். ம்.
அந்த குண்டர் தடுப்பு சட்டம் கண்டிப்பாக ரத்து செய்யப்படும் அது வரைக்கும்.
உத்தரவு வருங்கிறது தெரியும். கூடுமான வரைக்கும் காலத்தள்ளி இழுத்துக்க.
ஏன்னா இதே தான் வந்து சாட்டை துரைமுருகன் வந்து குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்ட போதும் தொடர்ந்து இதை தான் வந்து அரசு தரப்புல வந்து செஞ்சாங்க. தொடர்ந்து ஏதாவது ஒரு காரணம் சொல்லி கடைசியில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து நாங்கள் வந்து இன்னொரு மூத்த அரசு வழக்கறிஞர் ஒருத்தர் வருவார், ஏஜி வருவார், இல்லை வந்து இதுக்காக அப்படின்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி தேதி வாங்குறதுல குறியா இருப்பாங்க.
அவர் ஆஜராகணும், இவர் ஆஜராகணும். ம்.
அதே தான் இப்போதும் வந்து இவர்கள் வந்து நடைமுறையில வந்து கொண்டு வராங்க இன்றைக்கு.
ம். ம்.
ஆனால் நீதிமன்றம் இன்று மிக உறுதியாக அடுத்த விசாரணை இறுதி விசாரணை அப்படின்றதான் தள்ளி வச்சிருக்கு.
ம்.
ஆகவே விரைவில் அவர் வந்து கண்டிப்பாக வந்து கொடுவார்.
திமுக அரசு வந்து thirumavalavanனுக்கு சாதகமாக நடந்துக்கிட்டது இந்த ஒரு விஷயத்துல தான் போல இருக்கு.
அதாவது இந்த நமக்கு வெளிப்படையாக அப்பட்டமாக தெரிஞ்சது வந்து இது.
ம்.
அவரு வந்து எந்த விதத்துலையும் வந்து அவர் வந்து மனம் கோணாமல்,
என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க? ஆனா அவங்களுக்கு கொடியேத்த முடியல, அங்க இல்ல ஒவ்வொரு இடங்கள்லயும் அவமானப்படுத்தப்படுறாங்க.
அது தலைமை பிரச்சனை இல்லை, இருங்க இருங்க, அது தொண்டர்கள் மாவட்ட ரீதியில் இருக்கிற நடக்கக்கூடிய பிரச்சனை இல்லை நீங்கள் சொல்றீங்க.
அவரு ஆ. அ.
அதுக்கு வந்து தலைமைக்கு வந்து அது பிரச்சனை கிடையாது.
ம்.
அவங்கள திமுக தலைமைக்கு தேவை திருமாவை அவருடைய சந்தோஷம் முக்கியம்.
ம். ம். ம்.
அவரை எதிர்த்து ஒருத்தர் தொடர்ந்து பேசுகிறார், அவருடைய அரசியலை எதிர்த்து பேசுகிறார், ஒரே சமூகத்தை சேர்ந்தவர், அவருடைய பேச்சு பல்வேறு ரூபத்தில் மக்கள்கிட்ட போய் சென்றடைகிறது.
ம். ம். ம்.
அந்த சமுதாய மக்களே வந்து
குறிப்பாக திராவிடத்துக்கு எதிராக பேசுறாரு. அதான் முக்கியம்.
திராவிடத்துக்கு எதிராக பேசுகிறார். அந்த சமுதாய மக்கள்கிட்ட அவர்களுடைய கருத்து போய் வந்து மிக எளிதாக சேர்கிறது.
ம்.
அந்த கருத்து சேரும்போது அது வந்து விடுதலை சிறுத்தை கட்சிக்கு அது வந்து பெரிய பாதகங்களை ஏற்படுத்துகிறது.
ம். ம்.
ஆகவே இவர் பேசக்கூடாது,
நம்முடைய விசுவாசி பாதுகாக்கப்படணும்.
விசுவாசி பாதுகாக்கப்பட வேண்டும்.
ம்.
ஏன்னா விசுவாசி வந்து அவர் வந்து அவரை வந்து மனம் குளிர்விச்சு அவர் வந்து சந்தோஷமா வந்து வச்சுக்கிட்டாதான் நம்மளுடைய வந்து
மனம் குளிர்விச்சு, மனம் குளிர்விச்சுன்னு ஒரு வார்த்தைய சொல்றீங்களா? அதன் பொருள் என்ன?
மனம் குளிர்ச்சினா. இப்போ பாருங்க, இப்போ நான் ஒரு இப்படி சொல்றேனே, இப்போ ஏர்போர்ட் மூர்த்தியை இவங்க வந்து குண்டாஸ் போடல, அவர் உடனே அந்த அந்த கை செய்யப்பட்ட நாலாவது நாள் அஞ்சாவது நாள் வெளியே வந்து தொடர்ந்து பேட்டி கொடுத்துட்டு திருப்பி இதே மாதிரி வந்து அவர் வந்து தன்னுடைய வந்து அந்த செயல்பாடுகளை பண்ணிட்டு இருந்தாருன்னா அப்போ இவர் கோவப்படுவாரா மாட்டாரா அந்த தலைமை மேலே?
ம். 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 ம்.
உங்கள் கூட்டணியில் இருக்க நான் இவ்வளோ தொலைவு உங்களுக்காக வந்து எல்லா ஒத்துழைப்பும் தரேன், நீங்கள் வந்து ஏன் இது மாதிரி வந்து அப்போது என்ன அந்த ஒரு காரணம் தான் நாங்கள் வந்து நினைக்கிறது.
எனக்கு ம்.
அவர் திருப்திப்படுத்த வேண்டும் அந்த ஒரு காரணத்துக்காக தான் அவங்க தொடர்ந்து வந்து இப்படி வந்து அரசாங்கம் அப்பட்டமான சட்ட விதிமுறைகள் அப்பட்டமாக வந்து வந்து அதாவது வெளிப்படையாக தெரியுது.
ம்.
ஆனாலும் அதையும் மீறி வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இந்த செயல்படும் போது இதை தவிர வேறு எந்த காரணமும் இருக்க முடியும்.
ம். இல்ல இப்போ நம்ம ஒரு பாமரனா வந்து ஒரு கேள்வி, எளிமையான கேள்வி.
ஏன்னா ஏர்போர்ட்
எல்லா ஊடகங்கள் பார்க்க, பத்திரிகையாளர்கள் எல்லாரும் முன்னிலையில், எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லா முன்னிலையில் இப்படி ஒரு இந்த சம்பவம் நடக்குது. ஒருத்தர் மீது தாக்குதல் நடத்தப்படுது. உள்ளானவரே வந்து குற்றவாளியாக்கி குண்டாஸ்ல போடுறாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியுது, எனக்கு தெரியுது, ஊடகங்கள் எல்லாருக்குமே தெரியுது. நீதியரசர்கள்லாம் இதை வந்து பார்த்துட்டு உடனடியாக அதை இது பண்ண முடியாதா? அதை அப்படி பண்ண மாட்டாங்களா? எனக்கு இந்த சட்ட நடைமுறை தெரியும்.
அப்படி இல்லை, ஜுடிஷியல் சிஸ்டம்ன்றதை நீங்கள் வந்து நீங்கள் நடைமுறையில் நம்ம வந்து பார்க்குறதும் வேறு, அவர்களுடைய பார்வை வேறு. இப்போ என்னென்னா வந்து இப்போ நீதிபதிகள் என்ன பார்ப்போன்னா, அந்த ஃபுட்டேஜ் மட்டும் இருக்கிற சம்பவங்கள் மட்டும்தான் வந்து நான் வந்து எடுத்துக்க முடியாது.
எவிடன்ஸ்.
அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, பின்னாடி என்ன நடந்தது, ஒரு முழுமையான ஒரு விவரம் இருந்தால் தான் நான் வந்து அதை வந்து எடுக்க முடியும்.
ம். ம்.
விசாரணைக்கு அதுதான் முழுமையான விசாரணையாக வந்து இருக்க முடியும் அப்படின்னு அவங்க நம்புவாங்க.
ம்.
ஆனால் இது போன்ற
இல்ல அதுக்குள்ள வந்து பாதிக்கப்பட்டவன் வந்து வெட்டியா வந்து தேவையில்லாம சிறையில வந்து அடைக்க.
அதுதாங்க இந்திய நீதித்துறை, அதுதான் இந்திய நீதித்துறை.
ம்.
12 வருஷம் 13 வருஷம் ஜெயிலில் இருந்த பிறகு விடுதலை பண்ணிருங்க.
ம்.
அப்போ அந்த 12 வருஷம் ஜெயிலில் இருந்ததுக்கான வந்து யார் பொறுப்பு?
யார் குடுக்குறது? ம். எத்தன வழக்க எத்தன கைதிகளுடைய.
எவ்வளோ வந்து பொய் வழக்குகளில் வந்து சிறைப்பட்டு இருக்கான். சரி, அப்புறம் பொய் வழக்குன்னு சொல்லி நிரூபணமாகி வெளியில் வரான்.
ம்.
இதுதான் வந்து இந்திய நீதித்துறையில் இருக்க அடிப்படை கோளாறு.
ம்.
இதில் வந்து நீங்கள் என்னென்னா, ஆரம்ப கட்டங்களில் காவல்துறைக்கு ஏராளமான அதிகாரங்களை வந்து இந்த அமைப்பு வந்து கொடுத்துருக்கு. சில நேரங்களில் அது தேவைதான், அது மறுக்க முடியாது, நடைமுறையில் தேவைதான். ஆனால் அந்த தேவையை தவறாக பயன்படுத்தும் போது அதை தடுப்பதும் வந்து அரசனுடைய கடமை.
ம்.
ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா, அந்த தவறாக நடத்தக்கூடிய அதிகாரத்தை, அந்த அங்கீகாரத்தை அரசே கொடுக்கிறது.
ம்.
அரசே கொடுக்கும்போது, அரசு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும்போது தான் வந்து அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், சரி நமக்கு அரசாங்கம் நம்ம பின்னாடி நிற்கிது, அரசாங்கம் நம்மளை காப்பாற்றும் அந்த ஒரே தைரியத்துக்காக எல்லா விதமான அத்துமீறலும் ஈடுபடுறாங்க.
ம்.
அதுக்கு ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் தான் ஏர்போர்ட் மூர்த்தியோட கேஸ்.
ம்.
நீங்கள் நல்லா கேட்குறீங்க, இது எல்லாருக்கும் அப்பட்டமாக தெரியுதே, இது வந்து நீதிபதிகள் தெரியா?
ம். ஊரறிஞ்சு ரகசியமா இருக்கு.
இப்போ இதையும் மீறி இந்த சிஸ்டம் என்ன பண்ணுதுன்னா, அவரே குற்றவாளியாக்கி அவரே வந்து குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டு இன்னைக்கு வந்து சிறையில் இருக்காரு.
ம்.
ஆனால் இன்றைய தேதி வரை நாங்கள் வந்து கடுமையான போராட்டம் நடத்திட்டு இருக்கோம், எப்படியாவது வெளியில் கொண்டு வரணுன்ட்டு. இதுதான் சொல்கிறேன், இந்த நீதித்துறை வந்து ஆரம்ப கட்டத்தில் காவல்துறைக்கு கொடுக்கப்பட்டிருக்க அதீதமான, இப்போது ஒன்றும் இல்லை, இதே வந்து இந்த அந்த குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்ட பிறகு நீங்கள் போட்ட குண்டர் சட்டத்தில் அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட், அதாவது நீங்கள் வந்து அந்த கமிஷனர் அந்த உத்தரவு பிறப்பிக்கும் போது இத்தனை வந்து ஆவணங்களை சரியாக கவனிக்கல, இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவர் வந்து கவனத்தில் எடுத்துக்கல, ஆகவே வந்து கவனக்குறைவாக போடப்பட்ட உத்தரவும் ரத்து பண்ண பிறகு இப்போ இவர் 3 மாதம் 4 மாதம் உள்ளே இருந்ததுக்கு யார் பொறுப்பேற்பு?
ம். ம். அந்த வலிய அனுபவிச்சு தான் ஆகணும்.
இதுதான் ஆண்டாண்டு காலமாக நடந்துட்டு வர சிக்கல்.
ம்.
இதில் உங்களுக்கு வந்து என்னென்னா, அரசியல் ரீதியாக பழிவாங்கப்படும் போது அரசியல் காரணங்களுக்காக இப்போ ஒரு, ஆமாம் கண்டிப்பாக இப்போ என்ன கூடுதல் முக்கியத்துவம் இவங்க என்ன, இப்போ நான் இந்த வழக்கை எடுத்துப்போமே, ஒட்டுமொத்தமாக அவர் வந்து மிக அதிகபட்சமாக அவர் எவ்வளோ நாள் உள்ளே வைக்கலாமோ அந்த அளவுக்கு வந்து முயற்சி பண்ணுறாங்க.
ம். அது கூடுதல் முக்கியத்துவமா மாறுது. ம். ம். சரி, என்னைக்கு இருந்தாலும் வெளிய வரத்தானே செய்வாரு.
வரும் அது வரைக்கும் நான் சொல்லுவோம்ல, பாருங்க இத்தனை நாள் அவர் வந்து நாங்கள் வந்து உள்ளே வச்சோம். உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, நேரடியாக சில விஷயங்கள் பேசுகிறத விட அதனுடைய பின்னணி வந்து சில விஷயங்கள் வந்து நிறைய இருக்கும்.
ம்.
எல்லாத்தையும் நான் நேரடியாக வந்து வெளிப்படையாக பளிச்சு நான் சொல்ல முடியாது.
ம். புரியுது. ம்.
சொன்னால் அது வேற விதமாக வந்து போய் முடியும். ஆகவே வந்து இதில் உள்ள பின்னணி என்னன்றது எல்லாருமே தெரியும்.
ம்.
அதனால் அதிகபட்சமாக அவர் வந்து அவருடைய எவ்வளோ நாள் காவலில் அவளை வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ணுவோம் அப்படின்றது தான் அரசோட.
ம். சரி. சரி, இவ்வளோ நாள் ஆனது அவருடைய மேடைகளில் ஏர்போர்ட் மூர்த்தி சீமான் அவர்களுடைய மேடைகளில் அதிகமாக பங்கேற்றிருக்கார், பேசியிருக்கார். குறிப்பாக ரொம்ப தீவிரமாகவே பேசியிருக்கார். சீமான் அவர்கள் வந்து சந்திக்கிறதுக்கு எதுவும் முயற்சி எடுத்தாரா? அவரை சந்திக்க விடலையா?
நீங்கள் அதெல்லாம் வந்து அண்ணன் வந்து ரொம்ப வந்து ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்பே வந்து சிறையை சென்று அவரை சந்திப்பதற்காக நாங்கள் வந்து ஒரு சிறப்பு அனுமதியை வந்து கேட்டிருந்தோம். சிறைத்துறை டிஜிபி அவர் வந்து கடைசியில் வந்து அவர் என்னன்னா, இல்லை நான் வந்து அப்படியான சிறப்பு அனுமதியெல்லாம் கொடுக்க முடியாது, நாங்கள் வந்து இந்த மாதிரி சிறைவாசிகளை அவர்கள் வேண்டிய நண்பர்கள் வந்து உறவினர்கள் சந்திப்பதற்கு சில விதிமுறைகளை வச்சுருக்கோம், நீங்கள் அதன்படி வந்து போய் சந்திக்கலாம் அப்படின்னு தான் வந்து எங்களுடைய கோரிக்கை வந்து நிராகரிக்கப்பட்டது.
ம். ம். சரி சரி, அந்த அவங்க சொன்ன வழிமுறைப்படி போய் செஞ்சிட வேண்டியதுதானே?
அதுதான் இப்போது அதன் பிறகு இப்போது வந்து நாங்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கோன்னா, வழக்கம் போல் அந்த விதிமுறைகளை வந்து நான் பின்பற்றி அவரை போய் சந்திப்பது என்று முடிவெடுத்து நாளை காலை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை புழல் சிறையில் வந்து நாளைக்கு காலைல சந்திக்கிறாரு.
ம். ம்.
அந்த சந்திப்பு அது கண்டிப்பாக அவருக்கு ஒரு பெரிய உத்வேகத்தையும் ஒரு மன ஆறுதலையும் கொடுக்கும். இதில் வந்து என்னென்னா வந்து ஏற்கனவே நாங்கள் ஒரு 2-3 வாட்டி முயற்சி பண்ணி அதன் பிறகு வந்து அது வந்து தடுக்கப்பட்டது.
ம். ம்.
ஏன்னா நான் வந்து பல விஷயங்களை இப்போ சொல்ல முடியும். இதே திமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டு அந்த ஜெயிலில் இருக்கும்போது அவர்கள் காட்டப்பட்ட சலுகைகள் எண்ணற்ற சலுகை என்னன்றது எங்களுக்கு தெரியும்.
செந்தில் பாலாஜியில் ஆரம்பித்து.
ஆமாம், அதெல்லாம் நான் இப்போ வெளிப்படையாக சொல்ல விரும்பலை.
ம்.
ஆனால் இவரே வந்து போய் அண்ணன் போய் பார்க்கறதுக்கு எடுத்த உடனே என்ன சொல்கிறாங்க, rules is for all, it's applies to all, அதனால் நீங்கள் வந்து அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க.
ம். ம்.
நாங்கள் சரிங்க, நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு காலங்கட்டம் வரும்ல, நீங்கள் வரும்போது நான் அப்போ நாங்கள் கேட்போம்ல, இதே வேற வந்து இப்போ இருக்கிற அந்த அமைச்சர்
சரி. ம். ம். ஏன் சீமானும் ஏர்போர்ட் மூர்த்தியும் செஞ்சிடக்கூடாதுங்கிறதுல அவ்வளோ குறியாக இருக்காங்க?
செய்தியாகும்.
ம்.
ஏர்போர்ட் மூர்த்தி என்பவர் இப்போ இந்த ஏற்கனவே இந்த செய்திகள் கொஞ்சம் வந்து குறைஞ்சிருக்கலாம்.
இன்னும்
இப்போ அண்ணன் போய் பார்த்தாருன்னா அது மீண்டும் செய்தியாகும், மக்கள்கிட்ட அந்த சம்பவங்கள் மீண்டும் மீண்டும் வந்து புதுப்பிக்கப்படும்.
ம்.
அது ஒரு மீண்டும் ஒரு வந்து ஒரு விவாதம் வந்து எழும். இந்த மாதிரி வந்து அவர் பாதிக்கப்பட்டவரை இப்படி குண்டச்சட்டத்தை போட்டாங்களே அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு வந்து அந்த செய்தி மீண்டும் வந்து வரக்கூடாது.
ம்.
இவர் போய் சந்திச்சா வரும்ன்றது.
இந்த இந்த இது பாதிக்கப்பட்டவர்களே பேசும்போது அடுத்ததாக இன்னொரு சம்பவம் வேற நினைவுக்கு வருது. இந்த thirumavalavan அவர்களுடைய காரு போனது, முன்னாடி ஒரு பைக்கு போன ஒரு வழக்கறிஞர் தான் ராஜீவ்காந்தி. அது உரசி அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள்லாம் ஆனது பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
வழக்கறிஞர்கள்ட்டே வந்து இரு பிரிவாக பிரிஞ்சு போராட்டங்கள் முன்னெடுக்கிற சூழல் நடந்துச்சு.
நடத்துனாங்க. அதில் வந்து
அதில் என்னதான் நடந்துச்சு? அது அதுலேயும் இதே மாதிரி தான் பாதிக்கப்பட்டவரே வந்து
இல்லை, அது ஆமாம், அவரு தான் தாக்கப்பட்டார். அப்புறம் அவர் மேலேயே வந்து போலீஸ் விசாரணை வழக்குன்னு போச்சு.
ம்.
அதில் என்னென்னா இப்போது அதில் என்ன எல்லாரும் எதிர்பார்த்தது என்னென்னா, அவர் அதை வந்து பெருந்தன்மையாக வந்து ஹேண்டில் பண்ணி இதை இந்த அளவுக்கு இப்போ இந்த பிரச்சனை சாதாரண ரோட்டில் நடக்கிற ஆயிரக்கணக்கான சம்பவம் இதெல்லாம் தினசரி நடக்கிறது தான்.
சரிங்க. சாதகம். நம்ம தினசரி பயணத்தில் பார்க்குறது தான்.
இது வந்து இவ்வளோ மோசம், அதுவும் மிகுந்த நெருக்கடியான இந்த சென்னை மாநகரத்தில் இந்த மாதிரி நடக்கிறதா.
ஒருத்தர் வண்டி இன்னொருத்தர் வண்டி மேலே படுறதுங்கிறது ரொம்ப இயல்பானது.
ஆமாம், அதெல்லாம் அவர் அதை ஆமாம் சுமூகமாக அதை அப்பயே முடிச்சுட்டு போயிருக்க வேண்டிய விஷயம்.
சாரிப்பா தெரியாமல் பட்டுருச்சுன்னா முடிஞ்சு போச்சு. ம்.
அவர் அதை ஏன் செய்ய தவறுனார்ன்றதும் தெரியல.
ம். இல்லை, அது அங்கே முடிஞ்சது மட்டும் இல்லாமல் தாக்குனார்கள், இவர் அவர் கட்சியை சார்ந்தவர்கள் தாக்குனாங்க. வெளியே வந்து மேடையில் வந்து அவர் என்ன சாதிங்கிறதுக்காக அடிக்கலை, அவர் முறைச்சி பார்த்ததுக்கு தான் அடி அப்படின்லாம் வந்து பேசுகிறதெல்லாம் வந்து எப்படி?
ஒரே ஒரு விஷயம் தான் பாலா, ஒவ்வொரு அரசியல் தலைவருடைய பேச்சுக்களையும் மக்கள் ரொம்ப கூர்ந்து கவனிச்சுட்டு வராங்க. இப்போனா அவைலபிலிட்டி ஆஃப் நியூஸ் வந்து ரொம்ப அதிகம்.
ம். ம்.
நீங்கள் வந்து முன்னாடி இருந்த மாதிரி வந்து பேப்பர் பிரிண்ட் மீடியா மட்டும் ஆதிக்கம் கிடையாது.
ம்.
அவங்க எடை போடுறாங்க.
ம்.
இதில் வந்து உங்களுடைய தன்மை என்ன, உங்களுடைய மன வள வந்து பக்குவம் என்ன அப்படின்றத அந்த மக்கள் வந்து எடை போடுறாங்க, கவனிச்சுட்டு வராங்க.
ம். எல்லோரும் கவனிச்சுட்டு தானே இருக்காங்க. எல்லோரும் இல்லை, அது தொடர்ந்து இந்த மாதிரியான அத்துமீறல்களை
எல்லா தலைவரும் கவனிச்சு இப்போ அந்த இந்த மாதிரி அவங்க பார்க்கும்போது அவங்களும் வந்து ஒரு அவங்களுக்குள்ள ஒரு வந்து இவருடைய தன்மை என்ன, இவருடைய மனப்பக்குவம் என்ன அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
ம். ம்.
அது அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
பொதுமக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இல்லை, தொடர்ந்து அடுத்தடுத்து airportmoorthy நடந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி நடந்தது. அதில் ரெண்டு இதுலேயுமே வந்து பாதிக்கப்பட்டவர்களே குற்றவாளியாக மார்க்கப்பட்ட இது. அது
அதிகாரத்துக்கு மிக நெருக்கமாக இருக்கிறோம்.
ம். அப்போ நாங்கள் என்னன்னாலும் பண்ணோம் இஷ்டத்துக்கு அப்படிங்கிறது. அப்போ இது எங்கே போய்
அதெல்லாம் நீங்கள் அப்படி சொல்லிட முடியாது. நாங்களா செய்ய சொன்னோம், அரசு செய்து, அந்த காவல்துறை செய்யுது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க.
ம். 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 அடுத்ததாக இதே வழக்கு தொடர்பாகவே திருப்பரங்குன்றம் விஷயம் பார்த்துருப்பீங்க. ஒரு நீதித்துறைக்கும் அரசாங்கத்துக்கும் இடையிலான மோதலாக போதா இல்லைனா வந்து எப்படி பார்க்குறீங்க? அந்த அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? அந்த தூணு அது எல்லை தூணா இல்லைனா தீபம் ஏற்றக்கூடிய தூணா? இன்றைய தேதிக்கு naam tamilar தரப்பு அந்த விஷயத்தில் கொஞ்சம் வந்து பின்னாடி நின்ட்டாங்களோ? ஆ.
அது ரொம்ப தவறான கருத்து.
ம்.
எந்த அரசு தமிழ்நாட்டை சேர்ந்த எந்த திருப்பரங்குன்றம் வந்து விவகாரத்தில் எந்த அரசியல் தலைவரும் இவ்வளோ துணிச்சலாக வந்து பேசாத பல விஷயங்களை அண்ணன் சீமான் மட்டும்தான் வந்து பேசியிருக்காரு, வெளிப்படையாக பேசியிருக்காரு.
ம். ம். இல்லை, அவங்க வந்து இந்துத்துவ அமைப்பை சார்ந்தவர்கள்ட்ட இருந்து ஒரு கடுமையான விமர்சனம் வந்து வைக்கிறாங்க. நீங்கள் முப்பாட்டன் முருகன்கிறீங்க, தமிழர் முருகன்கிறீங்க, இதெல்லாம் பேசுகிறீங்க. ஆனால் முருகன் அவனுடைய வழிபாட்டு ஒரு பிரச்சனைனா நாங்கள் இந்துக்கள், இந்துத்துவ அரசியல்கள் தானே நாங்கள் நிற்கிறோம் அப்படிங்கிற, மற்றவங்களாம் ஓடி போயிட்டீங்களப்பா அப்படின்னு ஒரு நேரடியான விமர்சனம் வைக்கிறாங்க. naam tamilar தான் முப்பாட்டன் முருகன்கிறது, வேலு எல்லாத்தையுமே கையில் தூக்குனது.
ஏங்க நாங்கள் எங்களுடைய நோக்கம் வேறு.
ம்.
நாங்கள் முப்பாட்டன் முருகன் சொல்லி வேல் எடுத்தது நோக்கம் வந்து அந்த வந்து தமிழ், அது வந்து தமிழர்களுடைய வந்து மாயோன், அதாவது அது பண்பாட்டு அரசியல், எங்களுடைய கலாச்சாரம், அதை நாங்கள் வந்து கூர்மைப்படுத்துவதற்காக, அதை வந்து ஒருங்கிணைப்பதற்காக நாங்கள் எடுத்த விஷயம் அது.
பண்பாட்டு அரசியல், ம்.
ஆனால் உங்கள் நோக்கம் என்ன? அதை வைத்து இரண்டு மதங்களுக்கு இடையே வந்து பிளவு, பெரும் பிளவு, அதாவது தமிழ்நாட்டில் அப்படி ஒரு சம்பவமே இல்லை, பிளவை ஏற்படுத்தி அந்த பிளவிலே வந்து ஓட்டு வாங்க முடியுமா அப்படின்ற வந்து நற்பாசை மலிவான கேவலமான அரசியல் தான் இந்துத்துவ அரசியல்.
ம். ம்.
எங்களுடைய அரசியல் வந்து ஒற்றுமைப்படுத்துவது, ஜாதியை கடந்து தமிழர்கள் வந்து ஒரே வந்து மொழியில் வந்து இணையணும் அப்படின்றது அவனுடைய பண்பாடு, கலாச்சாரம், இதெல்லாம் பாதுகாக்கணுன்றதுக்காக நாங்கள் எடுத்தோம்.
ம். ம்.
இத்தனை வருஷம் என்ன பண்ணீங்க?
ம்.
எங்கே போனீங்க?
அவங்க இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்க, முருகர் தான் தமிழ்நாட்டில் செல்வாக்கு.
முருகனே இப்போ உங்களுக்கு தெரியும். ஓ, முருகன்றது இப்போதான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது.
ம்.
அதுவும் 26 தேர்தல் இன்னும் 4-5 மாதம் தான் இருக்குது, 4 மாதம் தான் இருக்குது. அப்போ உங்களுக்கு பளிச்சுன்னு வந்து முருகன் இப்போ தெரியறார்.
இல்லை, இப்போ உங்களை தான் சொல்லணும், உங்களை உங்கள் அண்ணன் சீமானை தான் சொல்லணும்.
இதுக்கு முன்னாடி தெரியல.
முருகன் தான் தமிழ்நாட்டில் செல்வாக்குங்கிறங்கிற ஒரு வெப்பனை வந்து நீங்கள் வந்து இந்துத்துவ அமைப்புகளுக்கு கொடுத்துட்டீங்க. தமிழ்நாட்டில் இவ்வளோ
நான் இல்லை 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 அது இல்லை, நான்
நாள் அவங்க ராமரை வச்சு வியாபாரம் பண்ணலான்னு பார்த்தாங்க, நடக்கலை.
ராமரை வச்சு வியாபாரம் பண்ண நீங்கள் அது சொன்னது அது உண்மை. ஆனால் நாங்கள் வந்து முப்பாட்டன் முருகன் அவர் அந்த வேல் வந்து கையில் எடுத்தது காரணமே எங்களுடைய வந்து வழிபாட்டு முறைகள், பண்டைய தமிழர்கள் வந்து அவர்களுடைய கலாச்சாரம், இதை வந்து பாதுகாக்கணுன்றது தான். ஆனால் இவர்கள் வந்து என்னென்ன தொடர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, இதை விட்டுருவோம். இப்போ கார்த்திகை தீபம் முடிஞ்சுச்சு. இப்போ அடுத்து வந்து என்ன வந்து வந்து அடுத்து விநாயகர் எடுப்பு. இப்போது ஒவ்வொரு வந்து இவங்களோட நோக்கமே பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து இவர் கேட்ட மாதிரி, அதாவது எந்த ஏழைகளுக்காகவோ இல்லை வந்து விவசாயிகளுக்காகவோ இல்லை வந்து எந்த விதமான வந்து மக்கள் நலன் சார்ந்த போராட்டங்களுக்கு இவங்க வந்து முன்வரதே கிடையாது.
எதுக்காகவும் போராடும். ம்.
இவர்கள் எடுப்பதெல்லாம் வந்து மதம் மதம் மதம், இந்துத்துவ ஒற்றுமைன்ற போர்வையிலே இந்துக்களையும் முஸ்லீம்களையும் பிற மதத்தினையும் வந்து பிரித்து வச்சு அதில் குளிர்காய்வது அந்த முயற்சி
ம். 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 சரி, இதில் வந்து அரசு வந்து சரியாக காய் நகர்த்திச்சின்னு நினைக்கிறீங்களா? அரசு வந்து கோட்டை விட்டுச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை. இது முதல்ல இவங்க வந்து வந்து இன்னும் கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்குமோன்னு எனக்கு தோணுது.
நீதியரசருடைய ம்.
இவங்க என்னன்னா நீதிமன்றம்
இல்லை, இப்போ அதில் அந்த தூணில் ஒரு தீபம் தான் ஏற்றுனா என்ன தான் பிரச்சனை ஆயிரும்?
கிடையாது, நீங்கள் அதை வந்து அனுபவிச்சுன்னா பின் விளைவுகள் என்னன்னு பாருங்க.
ம். என்ன பின்விளைவு வந்துடும்?
சரி, சரி, பக்கத்தில் இருங்க, அடுத்து அந்த மசூதி மேலே ஏற்றுறேன்னு வாங்க, என்ன பண்ணுவீங்க?
ஏற்கனவே மசூதிகளில் அது கோரிக்கை தவறானது. இது தீபம் தானே. இப்போ மசூதி மேலே கோரிக்கை இருக்குங்கிறது வம்படியானது, அது வன்மமானது.
நான் இல்லை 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 நான் ஒரு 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 இதுதான்.
ஆனால்
நீங்கள் பாபர் மசூதி பிரச்சனை எப்படி, இருங்க இருங்க, அந்த அந்த பிரச்சனை எப்படி வந்து உருவாக்கப்பட்டதுன்னு நீங்கள் வந்து யோசிக்கணும்.
இல்லை, அது புரியுது, அது புரியுது தோழர்.
அப்படி ஒரு பிரச்சனையே congress இருக்கிற வரை, congress இருக்கும்போதே
congress தான் அந்த பிரச்சனைக்கே காரணம், மூல காரணம்.
உத்தரப்பிரதேசத்தில் அந்த பிரச்சனையை வந்து எப்படி வந்து வந்து மிக செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு பிரச்சனை.
ஒரு சிலையை கொண்டு போய் வைக்காங்க.
ஆமாம், வச்சது. அதன் பிறகு படிப்படியாக ஒவ்வொரு படிநிலையிலும் அதை வந்து ஊதி ஊதி பெருசாக்கி அதை வந்து இந்துக்கள் நாம் அவமானப்படுத்தப்படுகிறோம், இப்படி வந்து அரசாங்கம் தடுக்குதுன்னு சொல்லி அந்த மக்களிடையே மத வெறியை ஊட்டி வந்து அதன் பிறகு கடைசியாக அந்த மசூதி இடிக்கப்பட்டது. அதன் பிறகு வந்து மிக மோசமான ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்பை நான் இப்போ விமர்சிக்க விரும்பலை, ஏன்னா காலம் கடந்து போச்சு. அந்த தீர்ப்பின் அடிப்படையிலே கோயிலும் கட்டியாச்சு.
கோயிலும் கட்டியாச்சு.
நான் என்ன சொல்றேன்னா, அதே மாதிரி ஒரு நிலைமையை உருவாக்குவதற்கான அடிப்படை வேலையாகத்தான் திருப்பரங்குன்றத்தை இவங்க கையில் எடுக்கிறாங்க.
ம்.
திருப்பரங்குன்றம் வந்து என்னன்னா வெறும் விளக்கேற்றுறது மட்டும் நீங்கள் பார்க்குறீங்க, அப்படி கிடையாது.
ம். ம்.
வெறும் விளக்கேற்று ஒரு நாள் கார்த்திகை தீபம் விளக்கிறது அனுமதிச்சா என்ன ஏற்றிட்டு போட்டோம் அப்படின்னு கிடையாது. அதுக்கு அடுத்து தொடர்ச்சியாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு ஸ்தலத்திலையும் இவர்கள் வந்து என்ன பண்ணால் இந்துத்துவ அமைப்புகளை தொடர்ந்து வந்து இந்த மாதிரி பிளவு ஏற்படுத்துவதற்கான பிரச்சனைகளை ஏற்படுத்திட்டே வைப்பாங்க.
ம்.
அதுதான் அவங்களுடைய டாக்டிக்ஸ், அவங்களுடைய பேஸே அதுதான். அது நீங்கள் ஒரு சம்பவத்தை நீங்கள் வந்து அனுமதி கொடுத்தீங்கன்னா தொடர்ந்து இது எல்லாத்துக்கும் வந்து வழிவகுக்கும். அதனால தான் வந்து கடுமையாக வந்து நம்ம எதிர்க்கிறோம். ஆனால் வழக்கம் போல் பிஜேபியை எப்படியாவது சமாதானப்படுத்த வேண்டும், அவர்கள் வந்து நேரடியாக மோதக்கூடாது, அவர்கள் மோதுவது போல் நடிக்க வேண்டும். ஆனால் வந்து அவர்களுக்கு எந்த விதமான சேதமோ இல்லை வந்து அவர்கள் மீது கடுமையான கட்டுப்பாடோ ஏற்படுத்தக்கூடாது என்பதில் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ரொம்ப தெளிவாக இருக்குது.
இப்போ உங்களுடைய தேர்தல் நாம் தமிழருடைய வேட்பாளராக அண்ணா நகர் தொகுதியில் அறிவிச்சிருக்காங்க. எப்படி உங்களுடைய தேர்தல் பயணத்தை 2026 இதை வந்து எப்படி எதிர்கொள்ள போகிறீங்க?
இல்லை, நாங்கள் இப்போயே அண்ணா ஏற்கனவே அறிவிச்ச தொட்டு நாங்கள் ஏற்கனவே தேர்தல் பிரச்சார வேலைகளை, தேர்தல் அடிப்படை வேலைகளை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்.
என்னுடைய வேட்பாளர் அறிமுக கூட்டமும் வந்து நடத்தி முடிச்சிருக்கேன். இப்போ எங்களுடைய ஆரம்ப கட்ட பணி என்னென்னா வந்து ஆர்கனைஸ், அதாவது அமைப்பு ரீதியாக வந்து வலுப்படுத்துவது. நிர்வாகிகள், அதுவும் குறிப்பாக வந்து எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 254 பூத் இருக்குது வாக்ககங்கள். அதில் வந்து எங்களுடைய ஏஜென்ட்டுகள் அவர்கள் தொடர்ச்சியாக அந்த அந்த பகுதி வாக்காளர்களை சந்திப்பது, நிகழ்ச்சிகள் நடத்துவது அப்படின்ற ஆரம்பகட்ட நிகழ்ச்சி அடிப்படை வேலைகள் தான் இப்போ போயிட்டுருக்கு.
சரி சரி. இப்போ அண்ணா நகர் பகுதி அப்படிங்கிறது ஒரு சென்னையின் பெருவாரியாக வந்து பிறமொழியினர் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதியாகவும் இருக்குது. இன்னொன்று திமுகவுடைய கோட்டையாகவும் இருந்தது. அதில் திமுகவை சார்ந்த ஒருத்தர் முக்கியமானவர் நிறுத்த போகிறாருன்னு பேச்சு வருது இல்லை, எப்படி இதை எதிர்கொள்ள முடியுமா நாம் தமிழரால்?
கண்டிப்பாக எனக்கு என்னென்னா 2021 நான் தான் போட்டிக்கிட்டேன்.
ம். ம்.
நாங்கள் கடுமையான எங்களுடைய பிரச்சாரத்து மூலமாக அப்பயே வந்து ஒரு குறிப்பிட்ட வாக்குகளை கிட்டத்தட்ட 11,000 வாக்குகளை நான் வந்து வாங்கினேன். பெரும் செல்வந்தர்கள் அப்பயும் போட்டிக்கிட்டாங்க.
ம்.
அப்போ வந்து என்னென்னா அதெல்லாம் மீறி வந்து மக்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க.
ம்.
அப்போது நாங்கள் அங்கீகரிக்கப்படாத கட்சி.
ம்.
சின்னம் வந்து அப்போ தான் கொடுத்தது.
ம்.
இப்போது எங்களுக்கு என்னென்னா, நாங்கள் வந்து இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நிரந்தர சின்னம் கொண்ட ஒரு கட்சியாக மாறி இருக்கிறோம். அதன் பிறகு மக்களிடையே தமிழ் தேசியம் பற்றியான ஒரு விழிப்புணர்வும் அண்ணன் சீமான் வந்து அவர் தொடர்ச்சியான அவருடைய தொடர் பேச்சுக்கள் மூலம் ஈர்க்கப்பட்டு ஒரு பெரும் வளர்ச்சி எங்களுக்கு.
ம்.
ஆகவே இந்த தேர்தலில் வந்து நாங்கள் வந்து மிக கடுமையான ஒரு போட்டியை வந்து ஏற்படுத்துவோம். கண்டிப்பாக வெற்றி பெறுவோன்ற நம்பிக்கையோடு தான் நான் வந்து என்னுடைய பணிகளை வந்து ஆரம்பிச்சிருக்கேன்.
ம். நல்லது. மிக்க நன்றி. வாழ்த்துக்கள்.
நன்றி பல நன்றி.